என் தலைவராகிய கடவுளே, உம் பெயரை முன்னிட்டென்னை மீட்டருளும். என் தலைவராகிய கடவுளே, உம் இனிமை பொருட்டென்னை மீட்டருளும். நானோ எளியவன், நானோ வறியவன், என் இதயம் என்னுள் புண்பட்டது. ஆண்டவரே, உம் பேரன்பிற்கேற்ப என்னை மீட்டருளும்.
நான் உங்களிடம் அன்பு கொண்டிருப்பது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் கட்டளை. தம் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட சிறந்த அன்பு யாரிடமும் இல்லை. அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய இறைவார்த்தையிலே ஆண்டவர் இயேசு நம்மை நண்பர்களாக இருக்க அழைக்கிறார். தனது சீடர்களை பார்த்து, இனி உங்களை பணியாளர் என்று சொல்ல மாட்டேன், உங்களை நண்பர்கள் என்றேன். பணியாளர்கள் என்கிற வார்த்தைக்கும் நண்பர்கள் என்கிற வார்த்தைக்கும் மிகப்பெரிய வேறுபாடு இருக்கிறது. பணியாளர் என்பவரை அடிமை நிலைக்கு ஒப்பிடலாம். பழைய ஏற்பாட்டிலே கடவுளின் பணியாளர்களாக இருந்தவர்கள் தங்களை கடவுளின் அடிமைகள் என்று சொல்வதிலே மகிழ்ச்சி கொண்டார்கள். இணைச்சட்டம் 34 வாக்கியம் 5 பார்க்கிறோம். ஆண்டவர் கூறியபடி அவர்தம் ஊழியர் மோசே மோவாபு நாட்டில் இறந்தார். யோசுவா 24:29 நூனின் மகனும் ஆண்டவரின் ஊழியருமாகிய யோசுவா இறந்தார். திருப்பாடல் 89:20 என் ஊழியன் தாவீதை கண்டுபிடித்தேன். புதிய ஏற்பாட்டில் அன்னை மரியாவும் தன்னை இறைவனின் அடிமையாகச் சொல்வதிலே பெருமை கொள்கிறார். லூக்கா புத்தகம் 1 வாக்கியம் 38. நான் ஆண்டவரின் அடிமை. பவுலடியாரம் தான் இறைவனின் பணியாளர் என்பதிலே பெருமை கொள்கிறார். கடவுளின் பணியாளனும் இயேசு கிறிஸ்துவின் திருத்தூதனுமாகிய பவுல் எழுதுவது. ஆக இயேசுவுக்கு முன்னால் பணியாளன் என்றிருந்த நிலையை இயேசு மாற்றி கடவுளோடு இன்னும் அதிக நெருக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறார். எனவே சீடர்களை நண்பர்கள் என்று அழைக்கிறார். கடவுள் நம்மோடு நெருங்கி வருவதற்கு, நம்மை தனது அன்பு பிள்ளையாக ஏற்று வாழ்வதற்கு அழைப்பு விடுக்கிறார். அந்த அழைப்பினை ஏற்று நாம் அனைவரும் கடவுளோடு நெருங்கி வருவோம். நாம் தகுதியற்றவர்கள் என்றாலும் நம்மை தகுதியுள்ளவராக்கும் கடவுளின் அன்பில் நாம் இணைந்து கொண்டவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்தரலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்தரலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
என் ஆண்டவரே, என் கடவுளே, எனக்கு உதவி அளித்தருளும். என் ஆண்டவரே, என் கடவுளே, உம் பேரன்பின் பொருட்டென்னை மீட்டருளும். இதுவும் ஆற்றலன்றோ, இதுவும் செயலன்றோ என்றே அவர்கள் உணர்ந்திடட்டும். ஆண்டவரே, உம் பேரன்பிற்கேற்ப என்னை மீட்டருளும்.